சேலம் என்றாலே நம் கண்முன் விரிவது மாம்பழம்தான். அதன் பிறகுதான் இரும்பாலை நினைவுக்கு வரும். வெள்ளி கொலுசு பட்டறைகள், ஜவுளி உற்பத்தி நிலையங்கள், வெல்லம், மரவள்ளி கிழங்கு மாவு தயாரிப்பு என வேளாண் சார்ந்த தொழில்களும் சேலம் நாடாளுமன்ற தொகுதியில் அதிகம். வரலாற்று சிறப்புமிக்க சேலம் நாடாளுமன்ற தொகுதிக்குள் சேலம் வடக்கு, சேலம் மேற்கு, சேலம் தெற்கு, எடப்பாடி, ஓமலூர், வீரபாண்டி ஆகிய சட்டப்பேரவை தொகுதிகள் வருகின்றன. மொத்தம் 15,80,000 வாக்காளர்கள் இருக்கிறார்கள். தமிழகத்தில் இருக்கும் பெரிய மாவட்டங்களில் ஒன்றான சேலத்தின் வளர்ச்சி என்பது கோவை, மதுரையை விட குறைவாகவே இருக்கிறது என்கிறார்கள் தொகுதிவாசிகள். சேலம் தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக பா.ம.க. சார்பில் நா. Annadurai போட்டியிடுகிறார். திமுக சார்பில் செல்வ கணபதியும் அதிமுக சார்பில் விக்னேஷும் போட்டியிடுகின்றனர். சேலம் நாடாளுமன்ற தொகுதியில் பல்வேறு சாதிகளை சேர்ந்த வாக்காளர்கள் பரவலாக இருந்தாலும் வன்னியர் சமுதாய வாக்காளர்கள்தான் அதிகம் உள்ளனர். வன்னியர் 38 விழுக்காடு, ஆதிதிராவிடர் 18 விழுக்காடு, செட்டியார், கொங்கு வேளாள கவுண்டர் தலா 7 விழுக்காடு, முதலியார், முஸ்லீம் தலா 4 விழுக்காடு, கிறிஸ்துவர் 3 விழுக்காடு, நாடார், சோழிய வேளாளர், நாயுடு, செம்படவர், உடையார், மலையாளி ஆகியோர் தலா 2 விழுக்காடு, இதர சாதியினர் 7 விழுக்காடு இடம்பெற்றுள்ளதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கிறது. இந்த தொகுதியில் 51 விழுக்காடு மக்கள் நகர்ப்புறங்களிலும் 49 விழுக்காடு மக்கள் கிராமப்புறங்களிலும் வசித்து வருகிறார்கள். தமிழகத்தில் கோவை, திருப்பூர், திருச்சிக்கு அடுத்தபடியாக தொழில் வளர்ச்சியில் வளர்ந்து வரும் நகரமாக சேலம் விளங்குகிறது. சாலை, தொடர்வண்டி, வானூர்தி ஆகிய அனைத்து போக்குவரத்து வசதிகளும் கொண்ட தொகுதியாக உள்ளதால் தொழில்கள் வேகமாக வளர்ச்சியடைந்து வருகின்றன.
நாமக்கலுக்கு அடுத்தபடியாக சேலத்தில்தான் சரக்குந்து கட்டுமான தொழிலில் ஏராளமானோர் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போதைய சேலம் நாடாளுமன்ற உறுப்பினர் SR Parthiban பாமகவில் இருந்து தேமுதிகவுக்கு தாவி அதன் பிறகு திமுகவுக்கு தாவியவர். 2 ஆண்டுக்கு முன்பு தொகுதி பக்கம் வந்த பார்த்திபன் அதன் பிறகு இந்த பக்கமே எட்டி பார்க்கவில்லை என்கின்றனர் சேலம் வாசிகள். கட்சி பணிகளை எதிர்கொள்ளவே அவருக்கு நேரம் சரியாக இருப்பதால் தொகுதியை கவனிப்பதே இல்லை என்றும் சொல்கிறார்கள் பொதுமக்கள். கடந்த 5 வருடம் மண் குதிரையை நம்பி பயணம் செய்த கதைதான் என்கின்றனர் வாக்களித்து தேர்ந்தெடுத்த மக்கள்.
சேலம் எம்பி, திமுக எம்பிங்க சேலத்தில் ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும்தான் நாங்கள் பார்த்தோம். அதுக்கப்புறம் இந்த 5 ஆண்டுகள் அவரை நாங்கள் பார்க்கவே இல்லை. அப்படியே பார்த்தாலும் அவருடைய காரை தான் பார்ப்போம், போவார் வருவார். பாதாள சாக்கடை பார்த்தீங்கன்னா 10 to 12 வருஷமாக இங்கே வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. அந்த பாதாள சாக்கடை திட்டத்தை இது வரைக்கும் முழுமைப்படுத்தவே இல்லை. இப்போ 5 வருஷம் ஆட்சியும் முடிய போகுது. இவங்களுக்கு பணம் வருதா இல்லை இவங்க ஊழல் பண்ணுறாங்களா எதுவுமே சரி வர தெரியலைங்க. அதே மாதிரி இந்த எம்பி வந்து வெண்பட்டுக்கு தனியாக ஒரு வாரியம் அமைப்போம், இந்த தொழிலை மிகப்பெரிய லெவலில் கொண்டு போவோம்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தார். இப்போ வெண்பட்டு அந்த பேச்சு அந்த டாப்பிக்கே எடுக்கல. அந்த மாதிரி ஒரு வெண்பட்டு இருக்குதா இல்லையான்னு எம்பிக்கு தெரியாது, வேற யாருக்குமே தெரியாது. அந்த மாதிரி ஒரு மோசமாக இருக்குது. அதாவது இந்த எம்பியினால சேலத்துக்கு இது வரைக்கும் எந்த நன்மையும் இல்லைங்க. அவர் எதுவுமே பண்ணல.
இப்போ எம்பி வந்து வாக்குறுதி கொடுத்ததுன்னா அன்றைக்கி வந்து மார்க்கெட்லாம் ரவுண்ட்ஸ் பார்த்தாங்க. பொருளாதாரத்துக்கும் வாழ்வாதாரத்துக்கும் உண்டானதை ஏற்படுத்தி தரேன்னாங்க. ஆனால் இது வரையும் அதை பற்றி ஏதோ ஒரு உடன்பாடுமே இல்லை, வந்து அவர் கண்டு கூட இல்லை. இப்போதைக்கு நடைமுறைக்கு என்னென்னா அரசியலும் பணமும் தான் அந்த இடத்துல மார்க்கெட்டில் புழங்கிட்டு இருக்கிறது. வாழ்வாதாரம் எண்ணி பொழைக்கிறவங்களுக்கு அந்த இடத்துலக்கு இடம் இல்லை. பணம் காசு இருக்கிறவங்களுக்கு தான் அந்த இடத்துல வாழ்வாதாரத்துக்கு உண்டான இடமா இருக்குது. சாலையோர வியாபாரமாக பண்ணுறவங்களுக்கு கூட ஒரு கேட்டு காசுன்ற ஊனியத்தில் அது கஷ்டத்துக்கு மேலே இன்னும் கஷ்டத்தை தான் அதிகம் வைக்கிறாங்க அந்த இடத்துல. மற்றபடி பார்த்தீங்கன்னா 10 ரூபா பொழைக்கணுன்றதுக்கு அந்த இடத்துல எதுவும் கிடையாது. 1 லட்ச ரூபா முதல் போட்டால் தான் 50,000 முதல் எடுக்கிறதுக்கே 1.5 லட்ச ரூபா வட்டி கட்ட வேண்டிய நிலைமையில அங்கே இருக்கிறதா இருக்குது. எம்பி தலையிட்டு இதோட வாழ்வாதாரத்துக்கு எண்ணி ஏன் இந்த மாதிரி தொந்தரவு கொடுக்குறீங்கன்னு வந்து ஒரு வார்த்தை கொடுத்து ஒரு அறிக்கை கொடுத்து ஒரு நல்லது பண்ணியிருந்தாருன்னா இந்த மார்க்கெட்டுடைய நிலவரமே வேறு. ஆனால் இப்போ நடக்கிறது முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா அரசியலும் பணமும் தான் அந்த இடத்துல விளையாடுது. மக்களுடைய வாழ்வாதாரத்தை எண்ணி ஏழை மக்களுக்கு கொஞ்சம் உதவி பண்ணணுன்ற இடத்துல அந்த இடத்துல யாரும் கிடையாது.
சேலம் நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த பகுதியிலே உள்ளக்கூடிய மேம்பாலத்தை சீரமைப்பு கொடுப்பதாக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியிலும் மக்கள் பணியிலும் மனுக்களாக பெற்று உடனடியாக இந்த மேம்பாலத்தை பொதுமக்கள் இடையூறு இல்லாமல் டிராபிக் ஜாம் ஆகாம நடைமுறைப்படுத்துறதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கிறதா வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. 5 ஆண்டு காலம் முடிய போகுது. இந்த சீலநாயக்கன்பட்டி மேம்பாலம் என்பது மிகப்பெரிய போக்குவரத்து நெரிசல் உண்டாகுது.
அவர் வந்து எங்கள் பகுதியில் நிறைய குறைபாடுகள் இருக்குது, ஒரு குப்பை மேடு க்ளீன் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னாங்க. மனு வாங்கினாங்க. ஆனால் அந்த மனு வந்து என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு இது வரைக்கும் தெரியல. அதுக்கு உண்டான எந்த ஒரு விடையும் கிடைக்கல. ஸோ இப்போ செயல்பாடுகள் இல்லை, மனு மட்டும் தான் வாங்கிட்டு இருக்காங்க. அந்த ரயில்வே கேட்டு மேம்பாலம் இன்னும் அந்த டிஎம்எஸ் ரோடை சரி பண்ணால் பரவாயில்ல, அது மாற்றி மாற்றி வெட்டிட்டு இருக்காங்க. எதுக்கு வெட்டுறாங்கன்னு தெரியல. அந்த மேம்பாலம் ரொம்ப நாள் பிரச்சனையாக இருக்குது. அதை என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் இது வரைக்கும் அதுக்கு உண்டான எந்த ஸ்டெப்பும் எடுக்கல. அதுக்கு நிலம் கையகப்படுத்துறதுக்கு யாரும் இது வரைக்கும் வரல.
சேலம் மாநகருக்குள் பெருநகர தொடர்வண்டி திட்டம் கொண்டு வருவதாக சொன்னவர் இதுவரை அதற்கான அடிப்படை பணியை கூட தொடங்கவில்லை. தேர்தல் சமயத்தில் மிக மோசமான நிலையில் உள்ள பள்ளப்பட்டி காவல் நிலையத்தை சீரமைத்துக் கொடுப்பதாக சொல்லியிருந்தார். அந்த வாக்குறுதியையும் அவர் நிறைவேற்றவில்லை என்று குறைபட்டுக் கொள்கிறார்கள் பெயர் சொல்ல விரும்பாத காவல்துறையினர். சேலத்துக்கு வாசனை திரவிய தொழிற்சாலை கொண்டு வருவதாக சொன்னவர் அதை நிறைவேற்றவில்லை. ஓமலூர், பனமரத்துப்பட்டி பகுதிகளில் பூக்கள் சாகுபடி அதிகமாக செய்யப்படுகிறது. அவற்றை பதப்படுத்தி வைப்பதற்கான கிடங்குகளை அமைத்து தருவதாக சொன்னார். அதையும் செய்யவில்லை. சேலம் இரும்பாலையில் பணிபுரியும் ஒப்பந்த தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்து தருவதாக வாக்குறுதி அளித்தார். அது குறித்து வாயே திறக்கவில்லை. சேலத்தில் ராணுவ தளவாட தொழிற்சாலை அமைக்கப்படும் என்ற வாக்குறுதியையும் நிறைவேற்றவில்லை என்கின்றனர் தொகுதிவாசிகள். தொகுதிக்குள் எந்த பக்கம் சென்றாலும் ஒரே குண்டும் குழியுமாகத்தான் சாலைகள் இருக்கின்றன. சாக்கடை வசதியும் சரியாக இல்லை. தொகுதி வளர்ச்சி திட்ட பணிக்காக பார்த்திபன் எதுவுமே செய்யவில்லை என்கின்றனர் இத்தொகுதி மக்கள்.
சேலம் இது எம்பி வந்து எல்லாம் குடிநீர் போட்டு தரேன் அப்படின்னு சொன்னாங்க. வீடு தெரு தெருவாக எல்லாம் வாசல் கூட்டுறாங்க, பண்ணுறாங்க. அந்த குப்பையை ஒதுக்கி வைக்கிறாங்க, அதை அள்ள மாட்டேங்கிறாங்க, சுத்தம் பண்ண மாட்டேங்கிறாங்க. டிச்சி வசதி போட்டு தரோன்னு டிச்சி வசதி இல்லை. எங்களுக்கு வந்து பொதுவாக தண்ணிக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏதோ எம்பி புண்ணியத்தில்னாச்ச ஓட்டு கேட்கக்குள்ள வந்து நான் ஓட்டு போடுங்க, நான் உங்களுக்கு இந்த வசதி செய்கிறேன் அது செய்கிறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் எதுவும் செய்யலை.
எங்களுக்கெல்லாம் தண்ணி வசதி எல்லாம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டெல்லாம் போட சொன்னாங்க, போட்டோம். அது வரைக்கும் ஓட்டு வாங்குற வரைக்கும் இந்த பக்கம் வரவே இல்லை. ஓட்டு முடிஞ்சோடனே அவங்கவுங்க இது தான் பார்க்குறாங்க, மக்களோட இது பார்க்க கிடையாது. இது வரைக்கும் எம்பி ஆனாங்க, எங்களுக்கு என்ன செஞ்சுருக்காங்க? இது வரைக்கும் எதுவுமே செய்ய கிடையாது. நாங்கள் வந்து ரொம்ப அவதிப்படுறோம். தண்ணிக்கு வசதி இல்லை. பைப் கனெக்ஷன் போட்டு தரேன்னு சொன்னாங்க, அதுக்கும் போட்டு தரல. எதுவுமே இல்லை. அவங்கவுங்களுக்கு ஓட்டு வேணும்னா அவங்கவுங்க காலில் விழுவுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வேலையை முடிஞ்சிடுச்சுன்னா நகந்துக்கிறாங்க.
சேலம் தெற்கு சட்டப்பேரவை தொகுதிக்குட்பட்ட அம்மாப்பேட்டை, கருங்கல்பட்டி, சீலநாயக்கன்பட்டி ஆகிய பகுதிகளில் நெசவாளர்கள் நிறைந்துள்ளதால் அவர்களை கவரும் வகையில் ஜவுளி பூங்கா அமைத்து தருவேன், சாயப்பட்டறைகளுக்கு என சுத்திகரிப்பு நிலையம் அமைத்து தருவேன், ஜவுளி ரகங்கள் ஏற்றுமதிக்கு வரி விலக்கு பெற்றுத் தருவேன் என்றெல்லாம் பார்த்திபன் வாக்குறுதி தெரிவித்திருந்தார். ஆனால் இது தொடர்பாக எந்த முயற்சியும் மேற்கொள்ளாமல் கைவிட்டது அப்பகுதி மக்களுக்கு ஏமாற்றத்தை அளித்துள்ளது.
பார்த்திபன் எம்பி அவர்கள் தேர்தலில் போட்டியிடும் போது சேலத்திற்கு ஜவுளி பூங்கா அமைத்து தருவேன் என்றும், இது கொல்லாம்பட்டியிலிருந்து அம்மாப்பேட்டை சேலம் தெற்கு தொகுதியிலே விசைத்தறி தொழிலாளர்கள் நிறைய பேர் குடும்பங்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு சாயப்பட்டறையில் சுத்திகரிப்பு நிலையம் அமைத்து தருவதாகவும் வாக்குறுதி கொடுத்திருந்தார். இந்த வாக்குறுதிகளை அவர் நிறைவேற்றவே இல்லை. அவர் ஒரு சில இடங்களுக்கு மட்டும் சென்று மக்களை பார்த்துவிட்டு பல தொகுதிகளில் 6 தொகுதி சட்டமன்ற உள்ளடக்கிய பார்லிமெண்ட் தொகுதிக்கு அவர் தெற்கு தொகுதிக்கு ஒருபோதும் வந்ததே இல்லை. இது சம்பந்தமாக பல முறை இது கோரிக்கை விடுத்தும் நிறைவேற்றப்படவில்லை. அவர் எந்த எம்பியாக இருந்தும் எந்த பணியும் செய்யவில்லை.
மக்களவை உறுப்பினர் பதவி ஏற்ற பிறகு பார்த்திபன் தனக்கு சொந்தமான விளையாட்டு திடலை மேம்படுத்துவதிலேயே கவனம் செலுத்தி வருகிறார் என்பது குற்றச்சாட்டு. அரசுக்கு சொந்தமான காந்தி விளையாட்டு மைதானத்தை மேம்படுத்த கடுகளவு நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என்பது விளையாட்டு வீரர்களுக்கு ஏமாற்றத்தை அளித்துள்ளது. அதே நேரம் புதிய உக்தியை கையாண்டு திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தி சேலம் பகுதி முழுவதும் குப்பையில்லா பாதுகாப்பான சுகாதார நகரமாகவும் உருவாக்குவேன் என்று உறுதியளித்தார் பா.ம.க. வேட்பாளர் Annadurai. கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன் தொடங்கப்பட்ட பாதாள சாக்கடை அமைப்பதற்கான பணி தற்போது வரை நிறைவடையாமல் ஆமை வேகத்திலேயே நடைபெற்று வருகிறது. இதனால் பல பகுதிகளில் தோண்டப்பட்ட குழிகளால் விபத்துகள் ஏற்படுவதோடு பழுதடைந்த சாலைகள் வாகன ஓட்டிகளுக்கு பெரும் சிரமத்தை ஏற்படுத்தி வருவதும் முக்கியமான பிரச்சினையாக உள்ளது.
கடந்த பாராளுமன்ற தேர்தலின் போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக நிறுத்தப்பட்ட SR Parthiban அவர்கள் எங்களுடைய பனமரத்துப்பட்டி ஏரியில் இருக்கக்கூடிய அந்த முள் செடி கொடிகளை எல்லாம் அகற்றி வருங்காலத்தில் எங்களுடைய ஆட்சி அமைந்த பிறகும் சரி, நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் தேர்வு செய்யப்பட்ட பிறகும் அந்த பகுதியை தூர்வாரி அந்த பகுதியில் மேட்டூர் உபரி நீரை நிரப்பி சுற்றுலா தலமாக மாற்றுவோம் என்று உத்தரவாதம் அளித்திருந்தார். அதை நம்பிதான் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகள் சுற்றுவட்டாரர்கள் எல்லாம் அவருக்கு வாக்களித்து வெற்றி பெறச் செய்தோம். ஆனால் அவரை எல்லாம் நம்பி வாக்களித்த இந்த நிலை என்பது இன்றைக்கு மிக பெரிய கேள்விக்குறியாக உள்ளது. தொகுதி பக்கமே வராத SR Parthiban செயல்பாடு என்பது மிகவும் வருந்தத்தக்கது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எம்பி பார்த்து நான் 5 வருஷம் ஆகுதுங்க.
இந்த ஏரியா பக்கமே வந்தது இல்லைங்க. எம்பி இருக்கிறாரே இல்லையானே தெரிய மாட்டேங்குது. பல ரோடுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பள்ளம் குழி குட்டை நோண்டி போட்ட இடம்லாம் இன்னும் ஒன்றும் சரி தரமாக செய்யவில்லை. டிச்சும் நோண்டி போட்டாங்க, டிச்சியும் அப்படி தான் இருக்குது, பழுதடிச்சு போய் தான் கிடக்குது. போட்ட ரோடும் பார்த்தீங்கன்னா எல்லாம் பேர்ந்துட்டு வந்துட்டு இருக்குது. அதையும் கூட பார்க்கறதுக்கு வரலாம், வந்தது இல்லைங்க. எம்பி யாருக்குன்னே எங்கள் தொகுதி மக்களுக்கே தெரியாதுங்க.
பாதாள சாக்கடை திட்டப்பணிகளை விரைந்து முடிக்க நடுவண் அரசின் உதவியை நாடுவேன் என்று கூறுகிறார் Annadurai. சேலம் நாடாளுமன்ற தொகுதியை வெல்வதென்பது திமுக, அதிமுக ஆகிய இரு கட்சிகளுக்கும் தன்மான பிரச்சினையாகிவிட்டது. தன்னுடைய சொந்த மாவட்டம் என்பதால் தொகுதியில் வெற்றி பெற்றே தீர வேண்டும் என்பதில் முனைப்பு காட்டுகிறார் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. தவிர அவரது சொந்த தொகுதியான எடப்பாடி சட்டமன்ற தொகுதியும் சேலம் நாடாளுமன்ற தொகுதிக்குள்தான் வருகிறது. இருப்பினும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் தோல்வியை தழுவியதால் மிரட்சியில் இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. திமுகவில் நிலவும் உட்கட்சி பூசல்கள் அதிகரித்த வண்ணம் இருப்பதால் அவர்களும் அச்சத்தில்தான் இருக்கிறார்கள். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு சாத்தியமான வாக்குறுதிகளை கூறி வாக்கு சேகரிக்கிறார் பா.ம.க வேட்பாளர் Annadurai. சேலம் மாவட்டத்தில் 14 தாலுகாக்களில் 11 சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. அதை இரண்டாக பிரித்து ஆத்தூர் அல்லது எடப்பாடியை தலைமையிடமாக கொண்டு புதிய மாவட்டங்களை உருவாக்க முயற்சி எடுப்பேன். சேலத்தில் நிலவும் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க சேலத்தை சுற்றி புறவழிச்சாலை அமைக்க நடவடிக்கை எடுப்பேன் என்று உறுதியளிக்கிறார். சேலம் புறநகர் பகுதியில் பேருந்து முனையம், ஓமலூரில் மலர் சந்தை ஆகியவற்றை அமைக்க முயற்சி எடுப்பேன் என்றும் உறுதியளிக்கிறார். சேலத்தில் இருந்து தென் மாவட்டங்களுக்கும் முக்கிய நகரங்களுக்கும் தொடர்வண்டிகள் இயக்க நடவடிக்கை. சேலம் முதல் விருத்தாச்சலம் வரை செல்லும் பயணிகள் தொடர்வண்டியை விழுப்புரம் வரை நீட்டிக்க நடவடிக்கை. திருமணிமுத்தாரில் சாயக்கழிவுகள் கலக்காமல் பாதுகாக்க நடவடிக்கை. பனமரத்துப்பட்டி ஏரிக்கு காவிரி நீரை கொண்டு வருதல், சேலத்தில் பெருநகர் தொடர்வண்டி சேவை தொடங்க நடவடிக்கை எடுப்பது உள்ளிட்ட பொதுமக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற ஆவன செய்வேன் என்றும் கூறுகிறார் Annadurai. மேலும் சேலத்தில் அறிவிக்கப்பட்ட ஜவுளி பூங்கா அமைக்கும் பணியையும் இரும்பாலையில் இராணுவ தளவாடங்கள் உற்பத்தி மையம் பணியையும் உடனே தொடங்க வேண்டுமென வலியுறுத்துவேன் என்கிறார். வெள்ளி கொலுசு தொழிலை மேம்படுத்தும் வகையில் அரியாகவுண்டம்பட்டியில் கட்டப்பட்டு வரும் பன்மாடி கட்டடத்தை விரைந்து முடித்து பயன்பாட்டுக்கு கொண்டுவர வேண்டுமென்ற வெள்ளி தொழிலாளர்களின் கோரிக்கையை நிறைவேற்றுவேன் என்றும் உறுதியளிக்கிறார் Annadurai. மொத்தத்தில் சேலத்து மாம்பழம் இனிப்பாக இருக்கிறது.